கெட்டிமேளம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
லட்சுமி
அம்மா சிவராமன் ஃபோட்டோவை பார்த்து அழுதுகிட்டே இருக்காங்க. துளசி, மகேஷ், வெற்றி, அஞ்சலி எல்லாருமே ஆறுதல் சொல்கிறாங்க. இதை பாருமா, அப்பா இடத்துல இருந்து நீதாம்மா எங்களை வழி நடத்தணும். நீயே சாப்பிடாம இருந்து உடம்புக்கு எடுத்துக்கிட்டா எங்களுக்கு யார் இருக்கா? மிச்சம் இருக்கிற உறவு நீ மட்டும்தான். நீயும் சாப்பிடலைன்னா நான் எங்கே என்ன செய்வோம்? சாப்பிடுமா, ஒரு ரூபா சாப்பிடுங்கிறாங்க. லட்சுமி யோசிச்சு பார்த்துட்டு, ஆமாம் துளசி, நீ சொல்கிறது சரிதான். அப்பாவுக்கு சாப்பிடாம இருந்தால் பிடிக்காது. என்ன கோவம் இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் சாப்பாட்டில் காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது நெசந்தாம்மா. அவர் இந்த வீட்டில் வாழ்ந்தவர், வாழ்ந்துக்கிட்டும் இருக்கார்.
சாப்பிடாம
பட்டினி கிடந்தோம்னா அவர் மனசு தாங்காது, அவருக்கு பிடிக்காத நம்ம செய்யக்கூடாது, நம்ம சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஊட்டி விட்றேன்னு சொல்லி லட்சுமி அம்மா சாப்பாட்டை பிசைஞ்சு, இந்தாம்மா துளசி நீயும் சாப்பிடு, அஞ்சலி இந்தா அப்படின்னு சொல்லி வெற்றி மகேஷ் இவங்களுக்கும் கையில் கொடுக்குறாங்க. டே முருகா, நினச்சி அழுதுகிட்டே இருக்காதடா, நான் இருக்கேவா அப்படின்னு சாப்பிடு, நீ சாப்பிடாம இருந்தால் அப்பாவுக்கு பிடிக்காது, ஒருவா சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லி கொடுக்குறாங்க லட்சுமி.
இந்த
லட்சுமி அம்மா கொடுத்ததும் முருகனும் கையில் வாங்கி அதை சாப்பிட முடியாமல் அழுதுகிட்டே இருக்காங்க.
மறக்க முடியாத
அழுத உறவு சாப்பாடே இறங்கலை, மனக்கவலையோடு போய் உட்கார்றாங்க முருகன். துளசி முருகனுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அண்ணே, நீ இந்த வீட்டுக்கு மூத்த பையன், நீயே இப்படி அழுதுட்டு இருந்தா எப்படி? நீ தான் எங்களுக்கு தைரியம் சொல்லணும், ஆறுதலாக இருக்கணும்.
முருகன்
நீ அழுகாதடா, அப்பா எங்கேயோ வெளியூர் போயிருக்காருன்னு நினச்சிக்கிட்டு நம்ம தைரியமாக மனசை தேத்திக்கலாம். அஞ்சலி, நீ இந்த சமயத்தில் அழுகக்கூடாது. நீ கர்ப்பமாக இருக்கிற நேரத்தில் அழுதுகிட்டே இருந்தால் எப்படிம்மா? அழுகாத, குழந்தைக்கு நல்லதில்லது. நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, அப்பா எங்கே இருந்தாலும் நம்மளை வாழ்த்துவார், கூடவே தான் இருப்பாருங்கிறாங்க லட்சுமி. அஞ்சலி, நீ இங்கே இருந்தால் அழுதுகிட்டே தான் இருப்ப. உங்கள் அப்பாவை நினச்சி என்ன நினச்சி நீ அழுகுவ. நீ வீட்டுக்கே போ. உன் வயிற்றுல நம்ம குடும்ப வாரிசு வளர்ந்துட்டு இருக்குது, அது நல்லா இருக்கணுமில்ல. நீ வீட்டுக்கு போய் நிம்மதியாக போய் ரெஸ்ட் எடுங்கிறாங்க லட்சுமி. இல்லைம்மா நான் போகலைங்கிறாங்க அஞ்சலி. இதை பாரு அஞ்சலி, நான் சொல்கிறேன் நல்லா, வீட்டுக்கு போமா, அழுகாத அஞ்சலி, இன்னும் கொஞ்ச நாளையில் அப்பாவே உன் குழந்தை ரூபத்தில் வந்து பிறப்பாருப்பாருங்கிறாங்க லட்சுமி. ஆமாம்மா, அம்மா சொல்கிறதும் சரிதான்.
அம்மா
சொல்கிற மாதிரி அப்பா மறுஜென்மம் எடுத்து உன் வயிற்றுல இருந்து அந்த குழந்தைய கூட பிறக்கலாம். நீ அழுகாத அஞ்சலி, அந்த குழந்தை மூலமாக நம்ம அப்பாவை பார்க்கலாங்கிறாங்க துளசி.
டேய்
தைரியமாக மனசை தேட்டிக்கோ, நீ அழக்கூடாது அஞ்சலி. இவங்க எல்லாரும் சோகமாக அழுதுட்டு இருக்கும்போது மகேஷ்க்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் காலை எப்படி இவங்க முன்னாடி பேசுறதுன்னு தனியாக போய் நின்று பேசுகிறாங்க மகேஷ்.
டேய்
நானாக ஃபோன் பண்ணுற வரைக்கும் ஃபோன் பண்ண வேண்டாம்னு சொன்னல, எதுக்குடா இப்போ என்னை கூப்பிட்டுருக்க? ஏண்டா எல்லாரும் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? அந்த முருகனை கொல்ல சொன்னால் என் மாமனார் எதுக்குடா கொன்னீங்கன்னு கேட்குறாங்க மகேஷ். அண்ணே, நாங்கள் எல்லாருமே அந்த முருகனை தான் ரயில் தண்டவாளத்தில் கட்டி போட்டுட்டு ஆளுக்கு ஒரு திசையில் போயிட்டோன்னு அந்த நேரம் பார்த்து பாவம் அந்த மனுஷன் வந்து அந்த முருகனை காப்பாற்றிட்டு அவர் ரயிலில் மோதி செத்துட்டாரு.
அந்த
இப்படி நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கலன்னு. அண்ணே, அடுத்தது என்ன செய்கிறதுன்னு கேட்குறாங்க. டே, நானாக கூப்பிட்ற வரைக்கும் யாரும் எதுவும் பேசாதீங்க, இந்த விஷயத்தை பற்றி இப்போ பேச வேண்டாம், போன வீடு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் ஒன்றும் தெரியாத மாதிரி மறுபடியும் ரூமுக்கு போகிறாங்க. மகேஷ் அஞ்சலி வீட்டுக்கு போலாவான்னு கூப்பிடுறாங்க. அஞ்சலி அக்கா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா அம்மாவை விட்டு போக எனக்கு மனசே இல்லைக்கா, அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்கிறாங்க, நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க அஞ்சலி. அஞ்சலி, அம்மா சொல்கிறது சரிதான், நான் இருக்கேன், முருகன் இருக்காரு, வெற்றி இருக்காரு, எல்லாரும் இருக்கோமில்ல, அம்மாவை நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம், நீ கிளம்புங்கிறாங்க. அக்கா சாவுக்கு வந்துட்டு போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாதா? இருந்தாலும் நான் கிளம்புறேன்க்கா, இது என்ன இருந்தாலும் நம்ம வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அழுதுகிட்டே முருகன்கிட்ட போய் அண்ணே நான் கிளம்புறேன்னுங்கிறாங்க. இங்கே பாரு, குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ, நீ அழுகாத, நான் இருக்கேங்கிறாங்க முருகன். நான் அடுத்த முறை வரும்போது அப்பா ஞாபகம் தான் வரும், என்ன செய்வேன், அப்பா இங்கே இருக்க மாட்டாரேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க அஞ்சலி. இதை கேட்ட லட்சுமி சொல்கிறாங்க, இதை பாரு அஞ்சலி, நீ எல்லாத்தையும் அளவச்சுக்கிட்டே இருக்காத, நீ கிளம்புங்கிறாங்க.
அப்போ திடீர்னு லட்சுமி அம்மா வாசல் வரைக்கும் ஓடி வராங்க. அம்மா உனக்கு என்னாச்சுமா அப்படின்னு கேட்கவும், இல்லை அவர் பைக் சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு, அவர் தான் திரும்பி வந்துட்டாரோன்னு நினச்சேங்கிறாங்க லட்சுமி. அவர் இப்போ நம்ம பக்கத்தில் இல்லையேங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியலன்னு சொல்லி லட்சுமி அம்மா அஞ்சலியை அனுப்பி வைக்கிறாங்க. அஞ்சலி வீட்டுக்கு வந்தும் கூட முத முத கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு அப்பாவை விட்டு பிரிஞ்சு வந்தபோது அப்பவும் அப்பா ஞாபகமாக இருந்துச்சு. திரும்ப அப்பா வீட்டுக்கு போனதும் அப்பாவுக்கு நடுவில் போய் படுத்தோமே, அப்பா கூட செல்லமா ஏ இங்கே வந்து படுக்கிறியான்னு சொல்லி அனுப்பினார். பாருமா அஞ்சலி, அப்பாவோட இடத்த மாப்பிள்ளை நிரப்புவாரான்னு தெரியல, ஆனால் மாப்பிள்ளை மாதிரி யாரும் இருக்க முடியாதுன்னு பெருமையாக பேசுகிறாங்க சிவராமன். அதுக்கப்புறம் இவங்க கர்ப்பமானதும் போய் அப்பா அம்மா கிட்ட சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க சிவராமன். அப்பாவையும் அம்மாவையும் நினச்சிட்டு இருக்கிற அஞ்சலிக்கு மகேஷ்க்கு ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அஞ்சலி ஜூஸ் வேண்டான்னு சொல்கிறாங்க. இதை பாரு அஞ்சலி, எதுவும் சாப்பிடாம கிடந்த மயத்தில் மட்டும் உங்கள் அப்பா திரும்பி வந்துட போகிறதில்ல, போனவர் போனவர் தான், அவங்கள நினச்சி நீ சாப்பிடாம கிடக்காத அஞ்சலி. உங்கள் அப்பா கடவுளாக இருந்து உங்களை எப்பவும் பார்த்துட்டு தான் இருப்பார், ஆசீர்வாதம் பண்ணுவார். நீ உன் குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுக்கணும்ல, அதுக்காக அந்த ஜூஸை குடி அப்படின்னு சொல்லி மகேஷ் கொடுக்குறாரு. அஞ்சலி, அத்தைக்கு நம்ம தான் ஆதரவாக இருக்கணும், அவங்களுக்கு என்ன வேணாலும் நம்ம தேவைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், நீ ஒன்றும் அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தான் அஞ்சலி யோசிக்கிறாங்க. ஆமாம் உங்கள் அம்மாவை தேடுறேன்னு சொன்னீங்கல்ல, உங்கள் அம்மாவை கிடைச்சிட்டாங்களா வந்தாங்களான்னு கேட்குறாங்க. இன்னும் வரல, அவங்கள தேடிட்டு தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க மகேஷ்.
அப்படின்னா
வாங்க போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு கூப்பிடுறாங்க அஞ்சலி. அதெல்லாம் வேண்டாம் அஞ்சலிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களா, போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறீங்க, அவங்க கண்டுபிடிச்சி கொடுப்பாங்களுங்கிறாங்க. அப்படி இல்லை, எனக்கு எதிரிங்க நிறைய இருக்காங்க, பிஸ்னஸ் எதிரிங்க நிறைய இருக்காங்க, என்னோட வீக்னஸ் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே மீடியா ப்ரெஷ்ஷு இப்படியெல்லாம் தப்பு தப்பாக நம்மளை பற்றி பேச ஆரம்பிச்சிடுவாங்க அஞ்சலி, அதனால தான் நம்மளே தேடி கண்டுபிடிக்கலாங்கிறாங்க. அப்படியா சரி, நானே ஒரு பக்கமாக தேடி கண்டுபிடிக்கிறேன், நீங்கள் எனக்கு ஃபோட்டோவை கொடுங்கன்னு கேட்குறாங்க.
அஞ்சலி
அம்மா மனநிலை சரியில்லாதனால அவங்கள ஃபோட்டோவெல்லாம் எடுத்து வச்சுக்கவே இல்லை, நானே கண்டுபிடிக்கிறேங்கிறாங்க மகேஷ். அஞ்சலி, நீ தேவையில்லாமல் அதை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத, உன் வயிற்றுல குழந்தை வளர்ந்துட்டு இருக்குது, நீ மாசமாக வேற இருக்க, இந்த நேரத்தில் நீ அதை இதையும் நினச்சி டென்ஷன் ஆகாத, இந்த முதல்ல ஜூஸை குடி, நான் வேணா எனக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸரை வச்சு எப்படியோ எங்கள் அம்மாவை நான் கண்டுபிடிச்சி கொடுக்குறேங்கிறாங்க. அதுக்கப்புறமா அஞ்சலி அந்த ஜூஸை வாங்கிக்கிறாங்க. அப்போ யோசிக்கிறாங்க மகேஷ், ச்சே அந்த அம்மாவை கூட எங்கேயோ ஒரு இடத்துல மறைச்சு ஷேஃபாக வச்சாச்சு, ஆனால் இவளை தான் சமாளிக்கவே முடியல, என்னதான் பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க மகேஷ். மகேஷ் ஆஃபீஸ் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. அடுத்தது துளசி அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணி, அஞ்சலி நீ எப்படி இருக்கேங்கிறாங்க. அக்கா மட்டும்தாங்க இங்கே இருக்கேன், என் மனசெல்லாம் அங்கே தான் இருக்குது, அம்மா எப்படி இருக்காங்க, சாப்பிட்டாங்களாங்கிறாங்க.
நான்
இல்லை அஞ்சலி, அம்மா அப்பாவை நினச்சி சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. அக்கா அப்பாவோட இழப்பை எதாலையும் ஈடுகட்ட முடியாதுங்கிறாங்க. ஆமாம் ஈடுகட்ட முடியாதான், என்ன செய்யறது, அப்பா நம்மளை விட்டு போனாலும் அவருடைய நினப்பு நம்மளை விட்டு போகாது, அது மட்டும்தான் நம்மளுக்கு மிச்சம் இருக்குங்கிறாங்க துளசி. அஞ்சலி நீ அழுதுகிட்டே இருந்தா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு நல்லதில்லை, அம்மா சொல்கிற மாதிரி அப்பா நம்ம கூடவே இருக்காருன்னு நினச்சிக்கோ அஞ்சலி. அக்கா அப்பாவும் அம்மாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அம்மா நம்ம முன்னாடி நார்மலாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் அப்பா மனசு எவ்வளோ வலிக்கும் இல்லக்கா, எத்தனை பேர் அம்மா கூட இருந்தாலும் அப்பா இருக்கிற மாதிரி வராதல்லன்னு அஞ்சலி கேட்கும்போது, ஆமாம் அஞ்சலி, எத்தனை பேர் இருந்தாலும் அப்பா இருக்கிற மாதிரி ஈடாக முடியாது, எத்தனை உறவுகள் இருந்தாலும் அது கட்டின புருஷனுக்கு ஈடாகாது தான் அஞ்சலி. அஞ்சலி கடைசியாக உன்னை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காரு, உன்கிட்ட என்ன பேசணும்னு நினச்சாருன்னு தெரியல, உன்னை பார்க்க வந்தவர் உன்னை பார்க்காம போயிட்டாருன்னு சொல்கிறாங்க துளசி. ஆமாக்கா, எனக்கும் அப்பா நிறைய தடவை ஃபோன் பண்ணியிருக்காரு, நான் மட்டும் ஃபோன் எடுத்திருந்தா அப்பா என்ன சொன்னிருக்கிறாருன்னு எனக்கும் தெரிஞ்சிருக்கும், நான் ஃபோன் எடுத்துகிட்டு போகாமல் போயிட்டேங்கிறாங்க அஞ்சலி. ஆமாக்கா, நான் மட்டும் இருந்திருந்தா அப்பாவுக்கு இப்படி ஆயிருக்காதுங்கிறாங்க. என்ன செய்கிறது, அப்பாவுக்கு இப்படித்தான் ஆகணும்னு விதி இருந்திருந்தா அது யாரால மாற்ற முடியும், அப்பா உன்னை பார்க்க வரேன்னு சொன்னதும் ஆசாசியாக ஸ்வீட்டு பழம் எல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன் அஞ்சலி. நான் வாங்கி கொடுத்தது எல்லாம் அப்பா உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துருந்தாருன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டு இருப்பார். ஆனால் எல்லாம் ஒரே நிமிஷத்தில் தலைகீழாக மாறிப்போச்சு அஞ்சலின்னு துளசி அஞ்சலி கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்கிறாங்க. அஞ்சலி அப்பா வந்திருப்பாரா வந்திருக்க மாட்டாருங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க, ஒரு பைய தெரியுது. அந்த பையில் என்ன இருக்குது அப்படின்னு அஞ்சலி சந்தேகத்தோடு போய் அந்த பையை எடுத்து பார்க்குறாங்க. அதில் பழம் பூ புடவை எல்லாமே இருக்குது. இதை பார்த்ததும் அஞ்சலி அப்படியே பதறி போயிடுறாங்க. திடுக்குன்னு பதறி போய் அஞ்சலி அதை திறந்து பார்க்குறாங்க. அக்கா சொன்ன மாதிரி பூ பழமெல்லாம் இருக்கே, அப்போ அப்பா இங்கே வந்திருக்காரு, இங்கே வந்தவர் என்ன பார்க்காம ஏன் போனார், இவ்வளோ தடவை ஃபோன் அடிச்சிருக்காரு, திரும்பவும் எதனால் திரும்பி போயிருக்காரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு அஞ்சலி பதறி போய் குழப்பத்தோடு நிற்கிற அஞ்சலிக்கு சந்தேகம் வருது.
குழம்புங்க.
ஒருவேளை மகேஷ் ஏதாவது பண்ணியிருப்பாரா, இந்த அம்மாவையும் அதே நேரத்தில் காணாமல் போயிருக்காங்க, அப்போ என்ன நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அஞ்சலிக்கு மகேஷ் மேலே சந்தேகம் வருது. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.